வணக்கம்ப்பா. இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம விளக்கெண்ணெய் சேர்த்தே ஆகணும். ஏன்னா அது நல்லா குளிர்ச்சி. முடியெல்லாம் கொட்டுதுங்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு ஊற்றுறப்ப நல்லெண்ணெய் தேய்க்கும் போது அதில் பாதி அளவு நல்லெண்ணெய், பாதி அளவு விளக்கெண்ணெய் தேய்ச்சி நல்லா சூடு பண்ணி கூட காய வச்சு தலையில் தேய்ச்சி குளிக்கலாம். அப்புறம் சூடு, வயிறு சூடு பிடிச்சிக்கிட்டு இழுத்து பிடிச்சி வலிக்கும். அப்போ தொப்புள்ளையும் நெகக்கண்ணில், பெருவிரல் நெகக்கண்ணிலையும் வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அதை கழுவி விட்டுறலாம். அப்புறம் வயிற்றுல பூச்சி, மலம் சரியாக கழியலை அப்படின்னா ராத்திரி படுக்க போகும்போது ஒரு ஒரு டம்ளர் தண்ணியில், முக்கால் டம்ளர் தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், முக்கால் டம்ளர் சூடு வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு கால் ஸ்பூன் அந்த சுத்தமான விளக்கெண்ணெயை ஊற்றி, ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை ஊற்றி, கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டு கலந்து ராத்திரி குடிச்சிட்டு படுத்துட்டோம்னா காலையில் வயிற்றுல இருக்க புழு, இந்த போகாத மலம் எல்லாமே போயிடும். சலன்னு வயிறு சுத்தமாகும். அதனால் விளக்கெண்ணெயை நீங்கள் நல்ல சுத்தமான விளக்கெண்ணெயை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க.